One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only, the best, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Thank you. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நமஸ்காரம், நமஸ்காரம்.
எடப்பாடியோட பயணம் எப்படி பார்க்க போறீங்க? என்ன வந்து ஒரு மறுமலர்ச்சி இருக்குமா? நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்களிடையே நேராக சந்தித்து இருக்கக்கூடிய கள நிலவரத்தை தெரிந்து கொள்வதற்காக போகிறார்.
ம்.
இன்று அவர், நாம் இருவரும் பேசுவது 5ஆம் தேதி சாட்டர்டே 2025 ஜூலை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பிரஸ் கான்ஃபரன்ஸ் நான் பார்த்தேன்.
ம்.
அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வெரி கிளியர். அவர் சொல்றாரு, திமுகவை எதிராக நான் அணியை கூட்ட வேண்டும்.
ஓகே. ம்.
அப்ப விஜய் உள்ள கொண்டுறதுக்கு இவர் பிளான் போட்டுட்டு இருக்காரா ஸ்டில்? ஆனா விஜய் வந்து ஒரு கொக்கி போட்டுட்டாரு, நான் வந்து சீஃப் மினிஸ்டர்னுட்டு.
ம். ம்.
அதுக்கு எப்படி ஒத்து போவாரு? இதே விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது கூட்டணி அரசாங்கம்னாரு.
ஆமா, கூட்டணி அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். கூட்டணி.
இப்ப கூட்டணி பேசாத தனக்கு தானே சீஃப் மினிஸ்டருங்கிறாரு. ஆக மொத்தம் இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய பயணத்தை பற்றி இந்த 13-14 நாளைக்கு 33 தொகுதி போறாருங்க அவர்.
ம்.
இந்த 33 தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வேகத்தை பார்க்க ஆரம்பித்தார்களே ஆனால் நல்ல கிரௌடு வரும், நல்ல ரிசப்ஷன் இருக்கும்.
ம்.
இதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு புத்துணர்ச்சி வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் விலை போன தமிழக ஊடகங்களும் தமிழக நெறியாளர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய சில மூத்த பத்திரிகையாளர்கள், இன்க்ளூடிங் சில பேர் சொல்றாங்க, ரொம்பவே சம்சா அடிக்கிறாங்க, சம்சாகிரி.
ம். ம்.
அதெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் அதையெல்லாம் கண் திறக்க வைக்கும்.
ம்.
கணேஷ்
சார், இது வந்து கொஞ்சம் பிஜேபி அண்ட் அதிமுக ஜெல் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ். ஏன்னா இன்னும் ஜெல் ஆகல அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசுறாங்க சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஜெல் ஆகலையா, ஆயிட்டு இருக்கா, இல்லைன்னா வந்து இந்த பயணத்தினால ஜெல் ஆவாங்களா? உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
ரெண்டு விதத்தில் இதை பார்க்கலாம் கணேஷ்.
ஓகே.
அரசியல் ரீதியாக பார்க்க போனால் ஜெல் ஆகுதோ இல்லையோ, பொதுமக்கள் இந்த அலையன்ஸை ஜெல்லாக வச்சிருவாங்க.
ம். ஓகே.
பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம் எப்பொழுது ஒழிய போகிறது என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
They want to complete this DMK misrule.
ம்.
ரொம்ப பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு விவதை இருக்காங்க, ஒரு விடோ இருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும்.
ம்.
தமிழ்நாட்டில் 8 கோடி பேர்ல குறைந்தது 2 கோடி வாக்காளர்கள், 4 கோடி பேர்கள் ஒரு நல்ல நடுத்தர குடும்பத்தில் வருபவர்கள். அந்த 4 கோடி பேர்ல குறைஞ்சது 40,000 விதவைகள் இருக்காங்க சார், விடோஸ்.
எப்படி சார் சொல்றீங்க? ஏன்னா வந்து இந்த ஆல்கஹாலிசம் அப்படின்றதுனாலயா?
இந்த ட்ரக்னால இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ், எவ்ரி குடும்பத்தை ஒரு பிரச்சனை, அடி தடி, கொள்ளை, கொலை, ரேப்பு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ட்ரிங்க்ஸ் தான். இந்த போதைப் பொருள்கள், கள்ளச்சாராயம், இதுதான் டாஸ்மாக்.
ம். ஓகே. ஆனா வந்து இந்த நடைப்பயணத்தினால வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்க்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது வந்து மத்த கட்சிகளை உள்ள கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுமா?
ஒரு அரசியல்வாதி தமிழகத்தில் ஒரு நூதனமான ஒரு அரசியல் சார். அது எந்த சேனல்லையும் வராதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
நான் வந்து 1972ல ஐயா காமராஜ் இருந்த போது ஆவுன்னா 6 மாசத்துக்கு ஒருத்தர் நடைபயணம் போயிடுவார். அவர் போயிட்டே இருப்பாரு.
ம்.
அதனுடைய பாணியில் தான் வைகோ வந்தார். வைகோ நடைபயணம் பண்ணிட்டே இருந்தார். அதை தான் அண்ணாமலை பண்ணார், அதை தான் கருணாநிதி பண்ணார், அதுதான் அம்மையார் ஜெயலலிதா பண்ணாங்க, அதை எடப்பாடி பண்றாரு.
ம். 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 ஓகே.
அடுத்த மாசத்துல விஜய் பண்ண போறாரு. ஆக மொத்தம் பொதுமக்களிடையே ஒரு உணர்ச்சி வர ஆரம்பித்து விட்டது. திமுக எப்பொழுது காலியாகும், இடத்தை காலி பண்ணுவாங்க அப்படின்னு. இது பாருங்க, இப்ப இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா 3 கார்னர் கண்டெஸ்டா இருக்க போகுதுங்க.
ஆமா. ம்.
அதுல Edappadi Palaniswami is ahead of others.
Okay. ம்.
அந்த அந்த ஒரு பப்ளிக் இம்ப்ரெஷனை பார்த்தீங்கன்னா இதுல திமுகவினுடைய தோழமை கட்சிகள் பயந்து இருக்காங்க.
ஓகே. ம். யாரு திமுக தோழமை கட்சின்னா காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட்.
காங்கிரஸ் வந்து எதுக்காக ராமதாஸ் போய் பார்க்கணும், விசிகே பக்கத்துல வச்சுட்டு அது யாருக்காக பிளே பண்றாங்க? அது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஐயா மருத்துவர் 84 வயது தாத்தா ராமதாஸை பார்ப்பதற்கு மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி அனுமதி கொடுத்தார்களா? கருணாநிதி மகன் ஸ்டாலினுடைய அனுமதி போய் பார்த்தாரா? அதில் அரசியல் என்ன? அன்புமணி ராமதாஸ் சொல்ற மாதிரி திமுக தான் காரணம் எங்க குடும்பம் உடையத்துக்குன்னு சொன்னா கரெக்டா போகுதா இல்லையா?
ம்.
செல்வ பகுதி எங்க மூக்கு உடச்சுக்கணும் நுழைச்சுக்கணும்.
செல்வ பெருந்தகை எதுக்கு போய் பார்த்தாரு அப்படின்னா மரியாதை நிமித்தமா போய் பார்த்ததா சொல்றாரு. பட் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல சார்.
மரியாதை எங்க இந்த சமயத்துல எங்க மரியாதை இதுக்கு வேண்டி கிடக்கு?
ம்.
அவன் அரசியல் சமயத்துல திட்டுவான தவிர ஒருத்தன் ஒருத்தன் திட்டிப்பான தவிர மரியாதை வேண்டி கிடக்கு சார். சார் 4.5 வருஷம் நல்ல நட்பு கூட இருப்பாங்க சார். 6 மாசம் திட்டிப்பாங்க சார் அரசியல்வாதிகள். அந்த 6 மாசம் எலெக்ஷன் போது நல்லா திட்டிப்பாங்க.
ம்.
இதுதான் வரப்போகுதுங்க, நடக்க போகுது. வேடிக்கை பாருங்க, ரொம்ப சூடு பறக்கக்கூடிய இப்பவே ஒரு தேர்தல் திருவிழா ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் நினைக்கிறேன். அவர் சுற்றுப்பயணம் போகும்போது அது சிலத்துக்கு தான் பர்மிஷன் கொடுக்க போறாரு.
ம்.
அந்த போறாத கொத்தைக்கு அமித்ஷா சொல்லி நயினார் நாகேந்திரன் ஒரு அமித்ஷாவிடம் தொலைபேசியிலிருந்து வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று முன்தினம் அவர் வாழ்த்து தெரிவித்தார்.
ம்.
பாஜக தொண்டர்கள் எல்லாம் அந்த கொடியோட சேர்ந்து போறாங்க. நயினார் நாகேந்திரன் கூட பயணத்தில் சேரப்போறாரு.
ஓ, நயினார் நாகேந்திரனும் உள்ள வராரு. ஸோ அப்படின்னா வந்து பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே அந்த ஒரு கூட்டு வந்து கொஞ்சம் ஜெல் ஆகணும் அப்படின்றதுதான் வந்து கணக்கா இருக்கு இல்லையா அவங்களுக்கு?
ஆமா ஆமாமா.
அதுதான் வந்து
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசினதை பாத்தீங்கன்னா விஜய் இன்னும் அவர் அட்ராக்ட் பண்றதுக்கு தயாரா இருக்காரு.
ம்.
இங்க வந்து திமுக எதிர்ப்பு அணின்னு ஆரம்பிச்சிடலாம் சார், வாங்க சார்னு சொல்றாரு அவர்.
ம். ஓகே. ம். பட் இருந்தாலும் வந்து விஜய் வந்து புடி கொடுக்காமல சார் பேசியிருக்கிறாரு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜகவை ரொம்ப நிந்தனை செஞ்சிருக்கிறாரு சார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து மதவாதம், ஹிந்துத்துவா, தமிழ்நாடு மக்களை பிரிக்க ட்ரை பண்ற ஒரு சக்தி அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கிறாரு சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க விஜயோட அந்த அரசியலை?
விஜய் அரசியல், விஜயனுடைய பெயரிலேயே ஜோசப் என்று இருப்பதனால் அவர் வந்து ஒரு பாஜகவிற்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி.
ம்.
இந்துக்கள் வாக்குகள் அதிகமாக இருந்தாலும் அவருடைய ஒரு செல்வாக்கு என்பது தமிழ்நாட்டில் பரவலாக இருக்கிறது.
ம். ம்.
எனினும் அவர் அன்டெஸ்டட் பர்சன்.
ம்.
இப்ப டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு என்ன ஒரு 8லேருந்து 10%, 10லேருந்து 12%ன்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதே தவிர அவர் ஒன்றும் இது வரைக்கும் இன்வால்மெண்ட்டே இல்லைங்களே சார் அரசியல்ல.
ம். ம். ஆனா வந்து அவர் வந்து ரொம்ப திடகாத்திரமா இல்ல சார் சொல்றாரு. பிஜேபி வந்து வரவே கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல வந்து கொஞ்சம் அப்படியே நூல் விடுறாரோ, விசிகாக்கு நூல் விடுறாரோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இதனால வந்து பிஜேபிக்கு வந்து ஆர் ஏடிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல வந்து நிச்சயமா ஒரு ஓட்ட விழும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசுறோமே சார். அது எப்படி சார் பாக்குறீங்க?
திமுகனுடைய தோழமை கட்சிகள் இடையே தான் இது ஒரு பிரச்சனை ஆகி இருக்கிறதே தவிர நாளைக்கு இவர் பாட்டுல நடைபயணம் ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுங்க, நம்ம சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சுட்டான்னா எடப்பாடி பழனிசாமி அதை யாராலும் தடுக்க முடியாது.
ம். ம்.
அந்த விஜய்க்கெல்லாம் சார் 70 வருஷமா இருக்கிற கட்சி சார், 50 வருஷமா இருக்கிற கட்சி சார் திமுக அதிமுக எல்லாம். நேற்று வந்தார் சார் விஜய், அவருக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு அவர் கொள்கையெல்லாம் ஒண்ணுமே தெரியலைங்க சார். இது இருக்கிறோம் இலங்கை பிரச்சனையும் சரி, அதையும் தவிர இந்த சாத்தான் சாரி நம்ம இது திருபுவன விஷயத்தை பற்றி அஜித்குமாரை பற்றி ஏன் அப்படி வந்தது அதை பத்தி ஒரு காமெண்டே அடிக்காத போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் அவருடைய இனிஷியல் ரியாக்ஷன் என்னன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
மது
அதான் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்கள போய் பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அது
கொள்கையை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் தெரியல. இதை தவிர இது நடுவுல ஸ்ரீகாந்த், அத கிருஷ்ணா போன்ற ஆக்டர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் ஆன போது அதை பத்தி பேசாதே இருந்துட்டாரு.
ம். ம்.
சினிமா இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் அவரால் கண்டுபிடிச்சு முடிஞ்சது, ரியல் பாலிடிக்ஸ் கண்டுபிடிக்க முடியல கணேஷ்.
ஓகே. அப்ப அவர ஒரு பொலிட்டீஷியனா நீங்க பார்க்கலையா sir? You are not seeing him as a politician?
அவர் வந்து போக போக வைகோ மாதிரியும் போக போக கமல்ஹாசன் மாதிரி ஆயிடுவாங்க.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? பட் இன்னைக்கு வந்து திமுகவை எதிர்க்கிறதுல வந்து அண்ணாமலை எப்படி இருந்தாரோ அதை வந்து இப்ப விஜய் பண்ணிட்டு இருக்கிறாரு சார். Because வந்து
Vijay அண்ணாமலைக்கு விஜய்க்கு கம்பேர் பண்ண முடியாது. Annamalai is a grooming politician, upcoming politician. Vijay வந்து he spent most of his time in cinema.
Okay. ம்.
அவர் இன்னும் எழுதி வச்சுதானே படிக்கிறாரு. அண்ணாமலை தான் ஒன்று எழுதி வச்சு படிக்கிறாரு பாருங்க.
இல்ல, அண்ணாமலை எழுதி வச்சு படிக்கிறதே கிடையாது. நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப சரளமா வரும் சார்.
அவருக்கு ஆர்டிகுலேஷன் இருக்குது. அண்ணாமலைக்கு இப்ப எல்லா சப்ஜெக்டும் படிக்கிறாரு, பேசுறாரு, நாலு பேர்ட்ட தெரிஞ்சுக்கிறாரு, ஆக்டிவா இருக்காரு.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு சினிமா துறையில் பார்ட் டைம் பாலிட்டிஷியனா தானே இருக்காங்க.
ம். ஸோ அப்ப வந்து பார்ட் டைம் பார்ட்டிஷியன் வந்து பொலிட்டீஷியனுக்கு வந்து வேலை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா?
என்னுடைய 45 ஆண்டுகள் அரசியல் நிருபர், அரசியல் ஆசிரியர் என்ற போர்வையில் பார்த்தால் அரசியல்வாதி என்பவன் உருவாக்கப்பட மாட்டான், அவனே உருவாகுவான்.
ம். ஓகே. ம்.
அடித்தளத்திலிருந்து வர வேண்டும். அரசியல்வாதி என்றால் அது ஒரு தனி ட்ரைபுங்க.
ம்.
அது ability to concentrate, handle any crisis.
Okay. ம்.
அந்த கிரைசிஸ் இவர் ஹேண்டில் பண்ணுவாரா தெரியாது. ஸ்டாலின் எவ்வளவு பண்ணியிருக்காரு பாருங்க. என்னதான் நம்ம அவரை பத்தி குறை சொன்னாலும் மு க ஸ்டாலினுக்கு சில கிரைசிஸ் ஹேண்டில் பண்றதை நல்லா பண்ணார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், பிபின் ராவத் அவர்கள் விமானத்தில் இருந்து அந்த ஹெலிகாப்டர் மரணத்தை இருந்தா ஊட்டியில் 5 நிமிஷத்துக்கு கிளம்பி போயிட்டாங்களே, அதுதான் பெரிய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அதான் அரசியல்.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம வந்து மு க ஸ்டாலினுடைய ஒரு 50 ஆண்டு கால அரசியல் என்பது ஐயா கருணாநிதியால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. விஜய்க்கு என்ன யார் கற்றுக் கொடுத்தாங்க சொல்லுங்க? அதை தவிர என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக அண்ணாமலைக்கு கிடைத்த புகழ் என்பது பாஜகவிற்கு அந்த தேர்தலில் காண்பித்தது.
ம்.
18% மட்டும் கொண்டு போனாரு. பிளஸ் பொதுமக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டார்.
ரைட்.
வைகோ இவ்வளவு long standing politician in Tamil Nadu. கடைசியில டொப்புன்னு திமுக மடியில ஊந்துட்டாரே தவிர அவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் அட்ராக்ஷன் LTT பத்தின ரொம்ப இம்மென்ஸ். நான் அவரோட 2-3 ஃபாரின் கூட போயிருக்கேங்க.
ம்.
அவரோட நான் பிரபாகரனை பார்த்துருக்கேங்க. ஐயா வந்து எனக்கு ரொம்ப, நான் தினமணி நிருபராக இருந்தபோது என்னை சில இடங்களுக்கு லண்டனுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அது மாதிரிலாம் அவருக்கு ஒரு இருக்கக்கூடிய எல்லா பாலிட்டிஷியன் தமிழ்நாட்டில் you must hats off to them. Vijay politician இல்லை.
Okay. Last and final question sir. In fact Bihar elections பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து
பீகார் எலெக்ஷன்ல நிதிஷ்குமார் அவர்கள் இப்பொழுது முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவராக தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார்.
ஆமா.
பாஜகவினுடைய அழுத்தம், அட்டகாசம், அது ஒரு ஆளுமை அதிகமாகி இருக்கிறது. பாஜகவிற்கு இருக்கக்கூடிய ஒரு ரீச் இன்னைக்கு எழுதி வச்சு சொல்லலாங்க. 243 சீட்ஸ்ல 150, 160 சீட்ஸ் ஈஸியா பாஜக நிதிஷ்குமார் வந்துருவாங்க சார். காங்கிரஸ் அங்க வீக்கா இருக்குதுங்க.
ஓகே.
தேஜஸ்வி யாதவுக்கும் அந்த தேஜ் பிரதாப் யாதவுக்கும் அவன் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை எப்படி ஸ்டாலினுடைய மருகங்கள் தயாநிதி கலாநிதி சண்டை இருக்க மாதிரி அங்க ஒரு சண்டை இருக்குதுங்க பீகார்ல.
ம்.
லாலு யாதவுக்கு வயசு 75 ஆயிடுச்சுங்க, 78 ஆயிடுச்சுங்க.
ம்.
நம்ம ராகுல் காந்தியினுடைய பிடிப்பு அங்க இல்லைங்க. இன்னைக்கு ஒரு ஜோக் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிங்க் கவர்ல 50 லட்சம் பேருக்கு பெண் மணிகளுக்கு ஃப்ரீ சானிட்டரி நாப்கின் கொடுக்க போறேன் பெஞ்சி ஸ்கீம் சொல்லிட்டு தங்கைகளுக்கு அக்காக்களுக்கு ஒரு தொடர்பு என்று சொல்லிட்டு ஒரு இதில் இருக்குது பாருங்க, லேடிஸ் சானிட்டரி வேர். அது மேல ராகுல் காந்தி படத்தை போட்டு கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுருந்தது பீகார்ல. அசிங்கமா இருக்குது. அந்த அந்த நாப்கினை திறந்தா அது ராகுல் காந்தி படம் இருக்குது.
<laughs>
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேல் அப்ரோச். அந்த கன்னையா குமார்னுட்டு ஜேஎன்யூல துக்கடே துக்கடே கேங்கு, நான் வந்து இந்தியா ஒழிக ஒழிகன்னு சொன்ன போய் சீஃப் ஆஃப் பீகார் கேம்பெயின் கமிட்டியா போட்டுட்டார் ராகுல் காந்தி.
ம்.
ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்தி சாரி மல்லிகார்ஜுன் கார்கேக்குமே பீகாரை பொறுத்து சில தர்ம சங்கடமான நிலைகள் இருக்கின்றன. எது இருப்பினும் பீகார் என்பது மிக கடினமான தேர்தல்.
ம்.
2025 செப்டம்பர் தீபாவளிக்கு பிறகு இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது.
ம்.
பிரதமர் நரேந்திர மோடி 9 தரம் போறாரு, போன வாரம் கூட போயிருந்தாரு. பீகார்ல ஒரு சின்ன விஷயம் சொல்றேங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மாநிலங்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஒட்டி இருக்குதுங்க. பீகார்ல இருக்கக்கூடிய, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பாகிஸ்தானில் தொப்புள் உழவு கொடி இருக்குங்க. இன்னும் அலையன்ஸ் லேடி ஏதாவது பெண் கொடுக்குறது, பெண் வாங்குறது, மாப்பிள்ளை வருது, மாட்டு பொண்ணு எடுக்கிறது உண்டுங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல வந்த அப்புறம் பாகிஸ்தானுக்கு மேல இருக்கக்கூடிய கோபம் பீகாரில் அதிகமாக தென்படுகிறது. அதை நரேந்திர மோடி தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிப்பாருன்னு தான் தெரியுது.
ம்.
அதை தவிர நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை. நிதிஷ்குமாருடைய உடல்நிலையை பார்த்தால் அவருக்கு சில ஞாபகம் மறதி இருக்கிறது என்பதை தேஜஸ்வி யாதவ் எதிர்கட்சி தலைவரை ஓப்பனா சொல்றாரு.
ம்.
நரேந்திர மோடிக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு 3 முதல் 4 வரை பர்சன்டேஜ் ஓட்ஸ் தனியா இருக்குங்க, பிஜேபி இல்லாத யங்ஸ்டர்ஸ் நடுவுல.
ம்.
அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 55% JDU BJP combination வாங்கிடும். They will form the government தான் என்னுடைய தீரிங்க, என்னுடைய அணுகுமுறைங்க.
Okay sir. Last and final question sir. அதாவது வந்து இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இதே சர்க்கம்ஸ்டான்சஸ் தான் வந்து தமிழ்நாட்டிலையும் வரும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? Because Bihar எலெக்ஷன்ஸ்ல வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு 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 தாட் ப்ராசஸ் தான் இங்க வரும் தமிழ்நாட்டிலையும். அதுக்கப்புறம்
தமிழ்நாட்டில் என்னுடைய பொறுத்த மட்டும் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சர்.
Okay, super.
இருக்கக்கூடிய நிலைமையை வைத்து பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு இருக்கு பாருங்க, அந்த சாராயம் மருந்து பொருள் மூலமாக ட்ரக் இருக்கு பாருங்க, ரொம்ப நெகட்டிவா போயிடுச்சுங்க அது.
ம். ஓகே. ம்.
திமுக காரெல்லாம் மெத்தனமா இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்ல திமுகவோட கட்ட பஞ்சாயத்து போலீஸோட சேர்ந்து கொண்டு அவங்க அட்டகாசம் பண்ணிருக்காங்க பாருங்க, பொதுமக்களுக்கே பிடிக்கவில்லை.
ஓகே. ம்.
இதை வைத்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு சர்வே, அமித்ஷாவுடைய சர்வே மற்றும் மத்திய அரசாங்கத்துடைய பணம் பலம் எல்லாமே இருக்கிறது, ஆதரவு. பிரேக்கிங் ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, அமித்ஷாவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு Z+ security கொடுத்து விட்டார்கள். அதன் மூலமாக அவருக்கு பாதுகாப்பு அதிகமாகிவிடும். காரணம், அவருடைய வீட்டில் குண்டு வெடிப்பு அதிகமாக வரும் என்றெல்லாம் போலி செய்திகள் வருவதனால் அதை உணர்ந்த மத்திய அரசாங்கம் CRPF black commandos protection கொடுக்க போறாங்க.
ம்.
அது ஒரு முத்தாய்ப்பு மாதிரி இருக்கும் அவருடைய நடைபயணத்தில். அதுதான் திருப்பம்.
நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்றதுக்கு.
Thank you, thank you,
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
thank you, thank you.